வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாதன். இன்றைக்கி வந்து இந்த மழை காலத்தில் வந்து போர்வெல் ஓட்டலாமா, ஓட்டுனா நிறையா தண்ணி வருமானு சொல்லி ஒரு நண்பர் வந்து ஒரு கேள்வியை முன்வைத்தார். அதற்கான ஒரு விடையாக இன்றைக்கி பார்த்துருவோம். ஏன்னா இந்த போர்வெல் என்ன காலங்களில் ஓட்டலாம், எப்படி ஓட்டலாம், ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் என்ன வேறுபாடுகள் இருக்குது அப்படிங்கிறதையும் இன்றைக்கி முழுமையாக பார்த்துருவோம். முதல்ல வந்து போர்வெல்ங்கிறதே நம்மளுடைய தேவைக்காக ஓட்டக்கூடிய ஒரு இதுதான். அதாவது நமக்கு வந்து தண்ணீர் தேவை எல்லா காலங்கள்லேயும் இருக்கும். சிலருக்கு வந்து ஒரு கட்டிட வேலையோ ஒரு பில்டிங்கோ கட்டுறாங்க அப்படின்னா அது எந்த காலத்துலனாலும் அவங்க ஓட்டி தான் ஆகணும். அதே போல் தான் விவசாயத்திற்கும், அதாவது ஒரு லேண்டை வந்து டெவலப் பண்ணுறோம் இன்றைக்கி, அதில் வந்து நமக்கு வந்து உடனடியாக தண்ணீர் தேவை இருக்குது. அதை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு நம்ம போர்வெல் ஓட்டி தான் ஆகணும். அப்போ அந்த மழை காலங்களில் ஓட்டுனா தண்ணீர் நிறையா வருமா, அவர் கேட்டது தான் எனக்கு மனதில் ஓடிக்கிட்டு இருக்கு. மழை காலங்களில் போர்வெல் அமைக்கிறதுக்கும் ஒரு கோடை காலத்தில் போர்வெல் அமைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து முதல்ல மழை காலத்தில் வந்து போர்வெல் அமைக்கிறோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து இரண்டு பிரச்சனைகள் நம்ம வந்து மெயினாக சந்திக்கிறோம் போர்வெல் வாகனத்தில். எப்படின்னா, ஒரு பாயிண்ட் ஓட்ட போகிறோம், அப்போ ஓட்ட போகக்கூடிய இடங்களில் வந்து நமக்கு வந்து வண்டியை கொண்டு போகிறது ஒரு பெரிய பிரச்சனை, அவ்வளோதான். மற்றபடி வந்து போர்வெல் அமைக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக அமைக்கலாம், அமைச்சு கொண்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கும் நிறையா போர்வெல் வந்து ஓட்டிகிட்டு தான் இருக்கோம். அந்த மழைக்காலங்களில் ஓட்டும் போது ஓட்டக்கூடிய போர்வெல்லில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மேல் மட்டங்கள் எல்லாமே வந்து நல்ல ஒரு நீர் ஆதாரம் எல்லா இடத்துலையுமே இருக்கும். உங்களுக்கு வந்து இப்போ அந்த தண்ணீர் வந்து எல்லா, அதாவது மண்ணில் வந்து பெய்யக்கூடிய மழை வந்து மண்ணில் வந்து அதை வந்து உறிஞ்சி அதை வந்து பாறைகளோட இடுக்குகளில் கொண்டு போய் சேர்த்துரும். அப்படி சேர்க்கும்போது உங்களுக்கு அந்த போர் வந்து அமைக்கும்போது தண்ணீர் வந்து நிறையா வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதில் இன்னும் ஒரு மைனஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கோடை காலங்கள் வரும்போது அந்த மாதிரி போர்வெல் ஒரு வறட்சியை வந்து தாக்கு பிடிக்குமானா கண்டிப்பாக ஒரு மட்டமோ இல்லை இரு மட்டமோ இந்த மாதிரி மேல் மட்டத்தில் வரக்கூடிய போர்வெல்லாம் வந்து கொஞ்சம் கண்டிப்பாக வந்து தாக்கு பிடிக்கிறது சிரமம். ஏன்னா வறட்சியான காலத்தில் ஓட்டும் போது உங்களுக்கு வந்து போர்வெல் வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய வறண்ட மட்டங்கள்லாம் தண்ணீர் வராது. முழுமையாக நமக்கு வந்து கீழே அடிமட்டத்தில் கிடைக்கக்கூடிய தண்ணியோ இல்லை மேல் மட்டத்தில் கிடைக்கக்கூடிய அந்த வறட்சியை கோடையை தாங்கி வரக்கூடிய தண்ணீர் வந்து அது கண்டிப்பாக ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். அதில் வந்து என்ன ஒரு ப்ளஸ் மைனஸ்ன்னு பார்த்தோம்னா, ஒரு மழைக்காலங்களில் ஓட்டக்கூடிய போர்வெல்லில் வந்து ஒரு ப்ளஸ் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு போர்வெல் அமைக்கிறோம் அப்படின்னா அந்த போர்வெல் வந்து சரியான முறையில் அதை வந்து பைப்பை வந்து சீட்டிங் பண்ணி அந்த போர்வெலை வந்து அமைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த போர்வெல்லை வந்து மறுபடியும் அடுத்து போர்வெல் அந்த க்ளோஸ் ஆகிற பிரச்சனையோ, சில போர்வெல்லாம் பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் போர்வெல் அமைச்சு போடுறத வந்து தெளிவாக ஓடிட்டுருக்கும். அது வந்து இந்த கோடை காலத்தில் தண்ணீர் வந்து குறையிறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயந்தான். ஆனால் அதில் வந்து இந்த மோட்டர் மற்ற போடக்கூடிய கம்ப்ரஸர் இதோ அது வந்து பழுதாகிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
அதே வந்து ஒரு வறட்சியான காலத்தில் போடக்கூடிய போர்வெல்லில் வந்து நம்ம மோட்டார் போட்டு இயக்கும்போது மழைக்காலங்கள் வரும்போது நிறைய ட்ரபுளை வந்து சந்திக்கிறாங்க. ஏன்னா நிறைய போர்வெல் வந்து இந்த கோடை காலத்தில் தான் வந்து இந்த வெயிலுடைய தாக்கம், வறட்சி இதெல்லாம் வந்து கணக்கிட்டு தான் வந்து கோடை காலத்தில் வந்து அதிகம் போர்வெல் அமைக்கிறாங்க. தண்ணீர் வந்து அதிக அளவு தேவை இருக்குது. ஒரு விவசாய பணிக்கோ இல்லை மற்ற எந்த பணியாக இருந்தாலும் நமக்கு வந்து தண்ணீர் வந்து அதிக அளவில் எடுக்கும்போது நமக்கு வந்து அந்த நேரங்களில் போர்வெல் ஓட்டுறது வந்து சிறந்ததுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதில் வந்து அதுலேயும் சாதகம் பாதகம் ரெண்டுமே இருக்குது. இப்போ வந்து அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து இருக்கக்கூடிய, அதாவது ஆக்சுவலாக கிடைக்கக்கூடிய நீர்மட்டங்கள், அதாவது மேல் நீர்மட்டங்கள்லாம் வந்து எதுவுமே இருக்காது. நமக்கு வந்து அதில் ஒரு அளவுக்கு தண்ணீர் இருக்கக்கூடிய இதில் எவ்வளோ அளவுகள் இருக்கோ அது வந்து வந்துட்டுருக்கும். ஆனால் அந்த மாதிரி போர்வெல் வந்து உங்களுக்கு மழைக்காலங்கள் வரும்போது தண்ணீர் வந்து கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது வந்து அந்த மேல் மட்டங்கள்லாம் வந்து போர்வெல் இதாகும்போது அப்போ வந்து தண்ணீர் வந்து அளவுகள் வந்து அதிகமாக கிடைக்கும். நம்ம ஒரு மோட்டரே போட்டிருக்கோம், ஒரு கோடை காலத்தில் வந்து ஒரு 5 HP motor ஓட்டுறோம் உதாரணத்திற்கு. அதில் வந்து நமக்கு வந்து தண்ணி வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 4000 லிட்டர் வருது அப்படின்னா, அதே வந்து மழைக்காலங்கள், அதாவது ஒரு நல்ல மழை பெய்து கொஞ்ச நாள் ஒரு கிட்டத்தட்ட 2-3 மாதங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மோட்டரில் வந்து ஒரு 6000 லிட்டர் எக்ஸ்ட்ரா 2000 லிட்டர் கிடைக்கும் கண்டிப்பாக. அதே HP, அதே கரண்ட்டு, அதே ஃப்ளோ. அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கோடை காலத்தில் போடக்கூடிய போர்வெல்லில் கண்டிப்பாக வந்து அந்த மழைக்காலங்கள் வரும்போது கண்டிப்பாக அந்த போர்வெல் வந்து ரொம்ப கவனமாக வச்சுருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறையா மட்டங்கள் தண்ணி வராத மட்டங்கள் இருக்கும். அப்போ அந்த போர்வெல் அமைக்கும் போது அந்த மண் வந்து முழுமையாக வெளியே வருமானா கண்டிப்பாக வெளியே வராது. ஏன்னா அந்த காற்று எங்கெல்லாம் வந்து ட்ராவல் ஆகுதோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து மண்ணை வந்து கொண்டுட்டு போய் எல்லாமே அங்கங்கே சேர்த்து வச்சுருக்கோம். அப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து உங்களுக்கு வந்து அந்த மழைக்காலங்கள் வரும்போது அந்த மட்டங்கள் எல்லாம் வந்து தண்ணீர் வரும்போது அந்த மண் எல்லாமே அள்ளி கொண்டு வந்து போர்வெல்லில் போடுறது ஒரு பெரிய பிரச்சனை. அதுதான் வந்து ஒரு ப்ராப்ளமாக எடுத்துக்கணுமா ஒழிய மற்றபடி வந்து மழைக்காலங்களோ வெயில் காலங்களோ இது மொத்தத்தில் நம்மளுடைய தேவைக்கு வந்து எப்போ வேணாலும் நம்ம வந்து போர்வெல் அமைக்கலாம். அது மாதிரி ஒரு போர்வெல் அமைக்கும்போது நம்ம வந்து நம்மளுடைய தேவை எவ்வளோங்கிறத கணக்கிட தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு வறட்சியே வந்தாலும் நம்ம அந்த போர்வெல் வந்து நமக்கு வந்து சப்ளை கொடுக்குற அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத வந்து கவனிச்சுக்கணும். நம்மளுடைய தேவைக்கு கண்டிப்பாக அது சப்ளை கொடுத்தது அப்படின்னால் அடுத்து வரக்கூடிய மழைக்காலங்கள் வரும்போது நமக்கு வந்து அந்த தண்ணீர் வந்து நமக்கு வந்து ரொட்டீனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். என்னென்னா அந்த மழைக்காலங்களில் போடக்கூடிய போர்வெல்லில் வந்து அந்த போர்வெல் சுத்தமாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடுக்குகள் எல்லாம் அந்த மண் தேங்குறதுக்கு வழியில் எல்லாம் மேலே இருக்கக்கூடிய கசிவு மட்டங்கள் முதற்கொண்டு எல்லாமே போர்வெல் அமைக்கும் போதே அந்த மண்ணெல்லாம் வெளியே வந்து கழுவி வெளியே வந்துடும். அது மாதிரி ஒரு ஒவ்வொரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் தானே ஒழிய மற்றபடி இதில் வந்து ஒரு பெரிய அளவுக்கு கவனிக்க வேண்டிய பிரச்சனைகள்லாம் எதுவுமே கிடையாது. இரண்டு காலகட்டத்திலும், அதாவது வறட்சியாக இருந்தாலும் போர்வெல் அமைக்கலாம், மழை காலங்கள்லேயும் அமைக்கலாம், நம்மளுடைய தேவையை பொறுத்து. ஏன்னா இப்போ சொன்ன சில பாயிண்ட்டு தான் வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள்.
ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே. அதனால் வந்து நம்ம வந்து போர்வெல் அமைக்கிறதுக்கு வந்து இதுதான் காலகட்டம், நம்ம வந்து இப்படி தான் அமைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்மளோட தேவைகள் ஒரு சிலர் வந்து இப்போ ஒரு போர்வெல் அமைக்கிறாங்க அப்படின்னா மழைக்காலங்களை சூஸ் பண்ணுற பார்ட்டி இருக்காங்க. எங்ககிட்டயே வந்து நிறையா பார்ட்டிகள் இருக்காங்க. இன்றைக்கி நம்ம வந்து போர்வெல் அமைச்சிட்டு தான் இருக்கோம். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருக்கறனால வந்து இந்த டைமில் வந்து போர்வெல் அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாளைக்கு நம்ம அமைக்கக்கூடிய போர்வெல்லுமே அது மாதிரி தான். ஏன்னா இப்போ எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்களாகவே மழை தான். மற்ற மாவட்டங்களில் பெய்கிறதோட கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மழை அளவு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இங்கே வந்து நமக்கு வந்து அந்த பருவம் நேரங்கள், அதாவது மழைக்காலங்கள் தவிர்த்து மற்ற நேரங்கள்லையும் மழை பெய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வந்து எந்த நேரத்தில் மழை வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. சில வருடங்கள் வந்து ரொம்ப வறட்சி ஆகிறதும் உண்டு. ஏன்னா இந்த 2016, 17, 18லாம் வந்து ரொம்ப கடுமையான வறட்சி. மற்ற இடங்கள்லாம் மற்ற மாவட்டங்கள் கூட மழை அங்கங்கே பெஞ்சுதான், ஆனால் இங்கே வந்து சுத்தமாக வறட்சி ஆயிடுச்சு. அது மாதிரி நம்ம வந்து எதையுமே வானிலை வந்து நம்ம இதுதான் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கணிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து நம்ம மற்ற இடங்களை காட்டிலும் இங்கே வந்து மழையோட அளவுகள் வந்து அதிகம்தான். இன்றைக்கி நம்ம வந்து போர்வெல் அமைச்சிக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். காலையில் ஒரு போர்வெல் செஞ்சது, இப்போவும் போர்வெல் ஓடிட்டு தான் இருக்குது. அப்போ வந்து நம்ம வந்து மழைக்காலங்கள்ங்கிறதுக்காக யாருமே வந்து போடாமல் இருக்கிறதில்ல. ஏன்னா தேவை எதுவோ அதை நோக்கி கண்டிப்பாக எல்லாருமே பயணிப்பாங்க. அது மாதிரி மழைக்காலங்களில் இருக்கக்கூடியது போர்வெல் சில சிறப்புகள் இருக்குது. அதே வந்து வறட்சியான நேரங்களில் போடும்போது அதில் ஒரு சில சிறப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த வறட்சி நேரங்களில் போடும்போது நமக்கு சரியான அளவு எது அப்படிங்கிறத நம்ம கணக்கிட்டுக்கலாம். அதாவது அந்த போர்வெல் வந்து எவ்வளோ ஸ்டாண்ட் பை, இதை விட கோடைகள் வந்தாலும் வறட்சி வந்தாலும் தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத அந்த நீர்மட்டத்தை வந்து நம்ம எளிதாக கணக்கிட்டுக்கலாம். மழைக்காலங்களில் போடக்கூடிய போர்வெல் வந்து நம்ம அந்த மழை நேரத்தில் போடுறதுனால நிறைய தண்ணி சர்ப்ளஸாக கிடைக்கும். அந்த மாதிரி நேரங்களில் வந்து கிடைக்கக்கூடிய தண்ணீர் வந்து முழுமையாக நமக்கு வந்து அந்த கோடை காலத்தையும் சமாளிக்கக்கூடியதாக இருக்குமா அப்படிங்கிறது அந்தந்த ஏரியாவில் நம்ம ஓட்டக்கூடிய போர்வெலை பொறுத்து இருக்குது. நிறையா போர்வெல் வந்து இந்த கோடை காலத்தில் வந்து அமைக்கும்போது நிறையா இடத்துல பார்த்துருங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணீர் வந்து குறைவாக வரும். அதாவது வந்து ஒன்றும் பெரிய அளவில் இருக்காது. ஒரு அரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு இந்த மாதிரி ஒரு கம்ப்ரஸர் ஓடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய போர்வெல் கூட உங்களுக்கு ஒரு மழைக்காலங்கள் கடக்கும்போது அந்த மழைக்காலங்கள் கடந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணீரோட அளவு வந்து கூடிரும். ஏன்னா நமக்கு நீர்மட்டம் வந்து உயர்ந்துருது பார்த்திங்களா. அதனால் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி நமக்கு வந்து அது ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து போர்வெல் அமைக்கும் போது நமக்கு வந்து தேவை எந்த சமயத்தில் இருக்குதோ அதை நோக்கி நம்ம கண்டிப்பாக வந்து போர்வெல் அமைக்கலாம். அதே மாதிரி சில நண்பர்கள் வந்து எங்ககிட்ட பாயிண்ட் ஆர்டர் கொடுக்குறது இந்த கோடை டைமில் தான் அதிகம் பாயிண்ட் ஓட்டுற நபர்களும் இருக்காங்க. ஏன்னா அவங்க தேவை வந்து அந்த கோடை வறட்சியை தாக்கு பிடிக்கிறதுக்காகவே நிறைய போர்வெல் அமைக்கிறவங்களும் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு தோட்டமே இருக்குது, 2-3 போர்வெல் ஓடிட்டுருக்கும். உதாரணத்திற்கு கூட வந்து இன்னொரு போர்வெல் அமைச்சு இன்னொரு இடத்துல தண்ணீர் வந்ததுன்னா, ஒருவேளை அந்த போர்வெல்லில் தண்ணீர் வந்து குறையும் போது இந்த போர்வெல்லுடைய பேக்கப் வச்சு நம்ம வந்து இந்த விவசாயத்தையோ இல்லை மற்ற பணிகளையோ செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக போர்வெல் அமைச்சு வைக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. அது மாதிரி போர்வெல் அமைக்கும்போது முறையான ஒரு பைப்பு, அதாவது நான் சொல்கிற கேசிங் பைப்பை வந்து ஒரு முறையாக வச்சு லாக் பண்ணி அந்த போர்வெல் அமைச்சிட்டிங்க அப்படின்னால் முடிந்த அளவுக்கு அந்த போர்வெல் வந்து சேஃபாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மழைக்காலங்களில் இன்னும் ஒரு பிரச்சனையை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். நிறையா போர்வெல் வந்து போர்வெல் அமைச்சு அந்த மழைக்காலங்களை கடக்கும்போது பார்த்திங்கன்னா சைடு வால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த கேசிங் மட்டத்தோடு எல்லாமே கம்ப்ளீட்டாக நிறைய இதாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு போர்வெல் அமைக்கும்போது அதில் வந்து நம்ம சைடில் வந்து ஏர், அதாவது சைடில் வரக்கூடிய காற்றுடைய கசிவை வந்து தடுக்கிறதுக்காக வந்து சணல் சாக்குகளை வந்து பயன்படுத்துகிறத வந்து நம்ம வழக்கமாக வச்சுருக்கோம். அந்த மாதிரி நேரங்களில் வந்து நம்ம வந்து என்னென்னா அந்த மழைக்காலங்கள் வரும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய சணல் சாக்கெல்லாம் எடுத்துகிட்டு அதை வந்து முறையாக நம்ம வந்து கொஞ்சம் காங்கிரீட் பண்ணி அந்த கேப்பெல்லாம் வந்து இது பண்ணிடணும். அதனால் நாங்கள் வந்து இந்த மழைக்காலங்களில் அமைக்கும்போது நாங்கள் ஒரு பைப்பு முடிந்த அளவுக்கு பைப்பை வச்சு தான் அமைச்சிட்ருக்கோம். ஏன்னா இப்போ இந்த ஒரு வாரமாக நாங்கள் போர்வெல் அமைக்கக்கூடிய எல்லா போர்வெல்லையுமே வந்து பைப்பை வச்சு தான் நம்ம வந்து அமைச்சிட்ருக்கோம். ஒரு சில நேரத்தில் வந்து தண்ணீர் குறைவாக இருக்குது, அந்த போர்வெல் வேண்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது அதை வந்து எடுக்கக்கூடிய அளவில் வந்து தான் வச்சு நம்ம ஓட்டிகிட்ருப்போம். கொஞ்சம் தண்ணீர் வந்ததோடு நம்ம வந்து அந்த சைடில் வந்து அந்த அந்த போர்வெல் மண்ணாலேயே வந்து லாக் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி லாக் பண்ணக்கூடிய இதில் வந்து என்ன பயன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய மலை நம்ம அந்த போரை சுற்றி கம்ப்ளீட்டாக வந்து தேங்கி இருக்குது. அந்த நேரங்களில் வந்து அந்த தண்ணீர் வந்து அந்த சைடு பைப் வழியாக போகாது. ஏன்னா நிறைய இடங்களில் நிறைய நண்பர்கள் சொல்றதை கேள்விப்பட்டிருக்கேன், நானே பார்த்துருக்கேன். ஏன்னா நம்ம அந்த போர்வெல் அமைச்சு கொடுத்துட்டு வந்திருப்போம், அதை வந்து சைடில் எதுவுமே கேர் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. அப்போ வந்து அந்த சைடில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் உருவி கம்ப்ளீட்டாக போர்வெல்லில் வந்து அந்த கேசிங்கை வந்து ஒரு சைடாக தள்ளிட்டு ஃபுல்லாக இறங்கிரும். அப்போ வந்து உள்ளே இருக்கக்கூடிய மோட்டர் ஹோஸு எல்லாமே வந்து உள்ளேயே சிக்கி நின்றுடும். அதை வந்து நம்ம எடுக்கிறதுக்காக மீண்டும் அதில் வந்து தொகையை வந்து செலவழித்து நம்ம எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நிறைய இடங்கள்ல நாங்களே செஞ்சுருக்கோம். அதனால் வந்து நாங்கள் வந்து போர்வெல் அமைக்கிறோம் அப்படின்னாவே முடிந்த அளவுக்கு நாங்கள் போர்வெல்லாம் கேசிங் வச்சு அதை கம்ப்ளீட்டாக வந்து லாக் பண்ணிடுவோம். ஏன்னா தண்ணீர் வராட்டி சில போர்வெல்லை வந்து நாங்கள் திரும்ப அதே பைப்பை எடுத்துக்குவோம். ஏன்னா நாங்கள் எடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்குள்ளே ஒரு சின்ன கூலி வந்து நம்ம அதுக்காக வாங்கிக்கிறோம். அதனால் வந்து இந்த பைப்பை எடுத்து நம்ம வேறு போர்வெல்லில் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு பயன்பாட்டிற்கும் கண்டிப்பாக இந்த பைப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இதனால் வந்து நாங்கள் என்றைக்குமே வைக்கக்கூடிய பைப்பை நாங்கள் எடுக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டோம், திரும்ப எடுத்துருவோம். அதே மாதிரி சில நேரங்களில் வந்து இந்த சைடு வால் வந்து கம்ப்ளீட்டாக அந்த நீர்மட்டம் வந்து இந்த பைப்பில் வரக்கூடிய நீர்மட்டமாக இருந்தால் அதுவும் மழை காலங்களில் குறிப்பாக வந்து மேல் நீர் மட்டம் நிறையா வரும். அந்த மாதிரி நேரங்களில் வந்து அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணியிருப்போம். அந்த மாதிரி போர்வெல்லை தவிர்த்து மீதி எல்லா போர்வெலுமே சைடு வந்து நம்ம கம்ப்ளீட்டாக லாக் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு வந்து நாங்கள் ஒரு நுட்பத்தை வந்து கையாளுறோம். எப்படின்னா நம்ம வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய லூஸ் ஸ்ட்ரக்சரை ஃபுல்லாக வந்து 10 இன்ச்சு கேசிங்கால் லாக் பண்ணிட்டு தான் நம்ம அந்த மாதிரி போர்வெல் வந்து இது பண்ணுவோம். அதை வந்து நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கும், எப்படி அந்த போர்வெல்லை வந்து நீங்கள் அந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய நண்பர்கள் என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம என்னென்னா அந்த போர்வெலுக்கு முதல்ல அமைக்கக்கூடியதே நம்ம கேசிங்கிற ஒரு பகுதிக்காக தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ அந்த மட்டங்கள் வந்து இப்போ ஒரு 100 அடி நம்ம வந்து கேசிங் அமைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 60-70 அடியில் வந்து கொஞ்சம் நல்ல தண்ணி ஃப்ளோ இருக்குது, ஒரு 2 இன்ச் அளவுக்கு இருக்குது. சில இடங்களில் வந்து 3 இன்ச் அளவுக்கு கூட வரும். அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து நம்ம வந்து அதை முறையாக வந்து அந்த கேசிங்கை வந்து வச்சு லாக் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து சைடில் வந்து அந்த ஃபில்ட்ரு பண்ணும்போது நமக்கு வந்து மண் தூசியெல்லாம் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து மேலேயும் 10 இன்ச் பைப் வச்சு லாக் பண்ணிடுவோம். அப்படி லாக் பண்ணிவிட்டு நம்ம அந்த போர்வெல்லை வந்து அமைச்சிட்டு லாஸ்ட்டாக வந்து அந்த பைப்பை வந்து இறக்கி கம்ப்ளீட்டாக லாக் பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி தான். அதே வந்து கோடை காலங்களில் வந்து செய்யும்போது அந்த மாதிரி நம்ம இந்த மேல் நீர் மட்டங்கள் இல்லாதனால நம்ம பைப்பை வந்து மேக்ஸிமம் ஃபில்ட்ரு பண்ணுறது கிடையாது. ஏன்னா அந்த கீழே இருக்கக்கூடிய ஆழங்களில் இருக்கக்கூடிய நீர் மட்டத்தை நம்பி தான் அந்த போர்வெல் வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு நேரங்களில் வந்து அந்த ஏரியா எந்த ஏரியா போர்வெல் அமைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நாங்கள் வந்து இந்த இடங்களில் வந்து கண்டிப்பாக தண்ணீர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுனால் அதை வந்து நம்ம வந்து முறையாக என்ன செய்வோம்னா உங்களுக்கு வந்து ஒரு லென்த்தில் வந்து கீழ்ப்பகுதியில் மட்டும் கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம வந்து இது பண்ணியிருப்போம். அதே போன ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் அந்த பிளாஸ்டிக் சாக்கு வந்து நம்ம வந்து ரேப் பண்ணுற மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கொஞ்சம் செலவினங்களை குறைக்கிறது. ஏன்னா அந்த 10 இன்ச்சு பைப்புலாம் வச்சு நம்ம போர்வெல் அமைக்கும் போது நிறைய செலவு கொஞ்சம் அதிகமாக போகும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் வந்து அதை தவிர்க்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு மெத்தடை இது பண்ணுவோம். முடிந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஓட்டக்கூடிய பகுதிகள் எல்லாமே எந்த அளவுக்கு தண்ணீர் வரும், எந்தெந்த மட்டங்களில் வரும் அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம வந்து என்ன செய்வோம்னா ஒரு தேவை ஏற்பட்டதுனால் கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு பைப்பை வந்து ஃபில்ட்ரு பண்ணிடுவோம். சில நேரங்களில் அந்த பைப்பு ஃபில்ட்ரு பண்ணாதனாலேயே நிறைய போர்வெல் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து மேலே இருக்கக்கூடிய நீர் அழுத்தம் அதிகமாகும் போது அந்த பைப்பு வந்து பல்ஜாகி வெடிச்சிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு போட்டிருந்தோம்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக வராது. இது மாதிரி நண்பர்களுக்கு நிறைய சந்தேகங்கள், ஒரு போர் அமைக்கலாமா இந்த மாதிரி நேரங்கள் இப்போ வந்து இப்போ ஒரு வாரமாகவே வந்து நிறைய இடங்களில் வந்து போர்வெல் அமைக்கக்கூடிய பணி வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தான், தேவை இருந்தால் கண்டிப்பாக போர்வெல் அமைங்க, இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அமைக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு வந்து மழைக்காலங்கள் இனிமேல் தான் இருக்குது. இந்த வருடம் கோடையில் வந்து ஒரு சில மாவட்டங்களில் நல்ல மழை பதிவாகிருக்கு. அதே மாதிரி இதை தொடர்ந்து நமக்கு வந்து நீ புரட்டாசி ஐப்பசி அந்த காலங்கள் இருக்குது. அந்த காலகட்டத்தில் வந்து எல்லா பக்கமும் பரவலாக மழை பெய்யக்கூடிய காலகட்டம். அந்த நேரங்களில் வந்து கண்டிப்பாக நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய போர்லேயும் கண்டிப்பாக அதுக்கான ஒரு நீர் ஆதாரம் வந்து நமக்கு திரும்ப கிடச்சிரும். அதே மாதிரி ரொம்ப ஆழங்கள் கொண்டு போக வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி ஆழங்கள் அதிகப்படுத்தப்படுத்த நம்மளுடைய நீர்மட்டத்தை வந்து கீழே ரொம்ப டவுனுக்கு கொண்டுட்டு போகிறோம். அந்த அளவுக்கு நம்மளால் உயர்த்த முடியுமானா கண்டிப்பாக பூமியில் வந்து அவ்வளோ நீர்மட்டத்தையும் நம்மளை உயர்த்துறதுங்கிறது நடக்காத விஷயம். அதனால் வந்து ஒரு கொஞ்சம் சில இந்த மழைநீர் சேகரிப்பு இந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்தி செய்யக்கூடிய பகுதியாக இருந்தனால் கண்டிப்பாக ஓரளவுக்கு நம்ம வந்து அந்த எடுக்கக்கூடிய தண்ணீரை வந்து நம்ம திரும்ப அந்த இடத்துல வந்து வைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா எல்லா இடங்கள்லையும் அது மாதிரி ஏற்படுமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. சில ஊர்களில் இயற்கையாகவே பூமியோடைய மட்டங்கள் வந்து அந்த கல் மட்டங்கள் வந்து இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும் அந்த நீர்வழி பாதைகள்லாம் வந்து. அதனால் அந்தந்த ஏரியாவில் ஒரு சில குளங்கள் இந்த மாதிரி தண்ணீர் தேங்கக்கூடிய நீர்த்தேக்கங்கள்லாம் இருந்துன்னா அந்த நீர்த்தேக்கம் வரக்கூடிய காலகட்டத்தில் திரும்பவும் அந்த இடத்துல வந்து திரும்ப தண்ணீர் வந்து சேர்ந்ததுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி ஒரு போர்வெல் அமைக்கும்போது நமக்கு வந்து தேவை எதுவோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக கணக்கிடணும். அதே மாதிரி நிறையா வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், நமக்கு வந்து எத்தனை மட்டங்கள் உடஞ்சிருக்கு, அந்த என்ன மாதிரி கல் வகையெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு கண்டிப்பாக குறிப்பெடுக்கணும்னு சொல்லியும் சொல்லியிருக்கேன். அது மாதிரி நண்பர்கள் வந்து ஒரு போர்வெல்லை பற்றின ஒரு டேட்டா ஒரு நோட்டில் வந்து ஒரு டைரியில் வந்து கம்ப்ளீட்டாக குறித்து வைங்க. எவ்வளோ ஆழங்கள் ஓட்டியிருக்கோம், என்ன ரேட்டுக்கு ஓட்டியிருக்கோம், அதே மாதிரி அந்த போர்வெல்லில் வந்து எத்தனை மட்டங்கள் உடஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நமக்கு ஒரு சந்தேகம் வரும்போது அந்த போர்வெல்லை வந்து ஆழப்படுத்தலாம் அல்லது வந்து ஆழப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவெல்லாம் நம்ம அந்த மாதிரி ஒரு இதை வச்சு தான், தகவலை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கீழே பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய நீர்மட்டத்தையும் என்ன மாதிரி கல் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக அக்யூரேட்டாக கணிக்கவே முடியாது. ஏன்னா ஒரு கல் இருக்கும் இடம் வந்து ஒரு 100 அடி தள்ளி போனீங்கன்னா அதே இடத்துல அதே கல் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. மாறுபாடுகள் ஏகப்பட்டது இருக்கும். அதே மாதிரி ஒரு நண்பர் வந்து முன்ன ஒரு பதிவு நமக்கு அனுப்பியிருந்தார். அது எப்படின்னா, ஒரு போர்வெல் வந்து நாங்கள் 4-5 போர்வெல் அமைத்தோம். ஆனால் எங்களுக்கு எதுவுமே தண்ணி வரலான்னு சில தூரம், அதாவது 100 மீட்டர் அளவுக்கு தள்ளி ஒரு இடத்துல அமைக்கும் போது அவங்களுக்கு வந்து மேலே 40-50 அடியிலேயே அந்த மட்டங்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரி இடங்களில் வந்து அந்த நீர்வழி பாதை உள்ளே இருக்கக்கூடிய மட்டங்கள்லாம் அந்த அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக அந்த மழை காலங்களில் வந்து அந்த தண்ணீர் உறிஞ்சி அந்த கல்லில் சேமிக்கிறது தான். நமக்கு வந்து எல்லா இடங்கள்லையும் அது மாதிரி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய போர்வெல் அதே வந்து ஒரு 20 அடி தள்ளி போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதே மாதிரி கல் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கேரண்டியாக சொல்ல முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னாவே கண்டிப்பாக நமக்கான தேவையை நம்மளே பூர்த்தி செஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நிறைய நான் அந்த மழை காலங்களில் வந்து முடிந்த அளவுக்கு நண்பர்களை வந்து இந்த மழைநீர் சேகரிப்பை உருவாக்க சொல்லி நம்ம சொன்னோம். அதுக்கு ஒன்றும் பெரிய லெவல்லாம் செலவு இல்லை.
நம்ம ஏற்கனவே போர்வெல் ஓட்டியிருப்போம், கொஞ்சம் தண்ணீர் குறைவாக இருக்கக்கூடிய போர்வெல்லாம் சுற்றி அந்த கேசிங்கெல்லாம் அப்படியே தான் வச்சுருப்போம். கண்டிப்பாக அந்த கேசிங்கெல்லாம் கொஞ்சம் முறையாக அந்தந்த ஊர்களில் அந்த மழைநீர் சேகரிப்பு அமைக்கிறதுக்குன்னே சிலர் கண்டிப்பாக அதில் அந்த தொழில்நுட்பத்தை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களை அணுகி கண்டிப்பாக வந்து இந்த நேரங்களில் வந்து இந்த மழைநீரை வந்து சேமித்தோம் அப்படின்னால் கண்டிப்பாக நமக்கான நீர் தேவை நம்மளுடைய தோட்டங்களுக்கோ அல்லது நம்மளுடைய இடங்களுக்கோ வந்து தேவையான நீர் வளத்தை வந்து நம்மளே வந்து பெருக்கிக்கலாம். ஏன்னா வந்து இது வந்து வேறு யாரும் செய்ய போகிறதில்ல, நம்மளும் ஒரு முயற்சி எடுத்தால் தான் கண்டிப்பாக அதுக்கான ஒரு பலன் கிடைக்கும். இது போன்ற பல தகவல்களை வந்து நம்ம வந்து டெய்லியும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் அந்த மழையை பற்றின ஒரு தகவல் வந்து இந்த நேரங்களில் போர்வெல் அமைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஏன் வந்து ஒரு வீடியோ பதிவிடுறேன்னா, ஏன்னா காலையில் ஒரு நண்பர் கேட்ட ஒரு கேள்வி, இந்த நேரத்தில் போர்வெல் அமைச்சா நல்லா இருக்குமா, இதே கோடை காலத்தில் அமைச்சா நல்லா இருக்குமா? ஏன்னா எனக்கு வந்து உடனடியாக போர்வெல் போடணுங்கிற அவசியம் இல்லை, இருந்தாலும் வந்து ஒரு சந்தேகத்திற்கு கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் உள்ள ஒரு சாதக பாதகங்களை அவர்கிட்ட எடுத்து சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து இன்னும் 2 நாளில் வந்து அந்த போர்வெல் அமைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி சில நேரங்களில் வந்து சிலர் கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கு எனக்கு வந்து அதில் வந்து ஒரு பதிவை வந்து நம்ம பதிவிட வேண்டிய ஒரு இது வரும். அந்த நண்பரும் கண்டிப்பாக என்னோடய வீடியோலாம் பார்த்துட்டு தான் இருப்பார். அப்போ அவர் கேட்டவருக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கோம். ஏன்னா நம்ம வீடியோ வந்து ஒரு கோர்வையாக வந்து எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம வந்து ஒரே நேரத்தில் பார்த்தோம்னாலும் கண்டிப்பாக குழப்பிக்குவீங்க. அதனால் தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை பாருங்கள். உங்களுக்கான சந்தேகங்கள் இருந்தனால் கண்டிப்பாக நான் எல்லா நாளும் சொல்கிற மாதிரி தான் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஏன்னா நேரடியாக தொடர்பு கொள்ள நிறையா நண்பர்கள் முயற்சிக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லார்த்திட்டையும் பேசணும் தான் எனக்கு ஆசை. என்னுடைய பணிச்சுமை எல்லாரிடமும் வந்து அவங்க கேட்கக்கூடிய நேரத்தை வந்து நம்ம கரெக்டாக நம்ம பதில் சொல்ல முடியறதில்ல. அதனால் கேட்கக்கூடிய கேள்வி வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பதிவை நம்ம போடும்போது இது எல்லாத்துக்குமே ஒரு ரெஃபரன்ஸுக்கு கண்டிப்பாக உதவும்னு சொல்லி நான் அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே.